வணக்கம் மக்களே. உயிருக்கு உலை வைக்கும் shawarma. பல்வேறு நபர்கள் இந்த ஒரு shawarma வை சாப்பிட்டு வந்து பல்வேறு நோய்களாலையும் அதே சமயம் உயிருக்கும் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டாலும் கூட shawarma சாப்பிட்றத நம்ம விடுறோமா? கிடையவே கிடையாது. ஸோ வந்து ரொம்ப சூப்பராகவும் ஃபாஸ்ட் ஃபுட்டில் அதிகரித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் நமக்கு இருக்குங்க இந்த ஒரு shawarma. ஸோ அதை சாப்பிட்றதன் மூலியமாக நமக்கு ஆபத்து அப்படின்னு தெரிந்தாலையும் நம்ம திரும்ப திரும்ப எடுத்து சாப்பிட்றோம். ஸோ மக்களே, இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்னென்ன, நம்மளுடைய உடலுக்கு எந்த விதத்தில் இது தொந்தரவு ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு தகவல் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல்வேறு தகவலை தினம்தோறும் பார்க்கலாம். ஸோ வந்து இந்த shawarma ல பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொன்றுமே உடலுக்கு கெடுதல் தாங்க. சமைக்காத முட்டை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சமைக்காத முட்டையால் செய்யப்பட்ட மயோனஸ் தொடர்ந்து மைதா உட்கொண்டால் குடல் புற்றுநோய் வர வாய்ப்புள்ளது. அது மட்டும் கிடையாது, கியூபிஸ் முழுமையாக சமைக்கப்படவில்லை என்றால் அரை வினாடி மட்டுமே வந்து நெருப்பானல வந்து பார்த்திங்கன்னா வாட்டுறாங்க. முழுமையாக வந்து வேகாத மைதா உடல் நலத்தை பெரிதும் பாதிக்குங்க. shawarma வில் சேர்க்கப்படும் மயோனிஸ் தயாரிக்க வந்து சமைக்காத முட்டை, எண்ணெய் மற்றும் வினிகரை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க தெரியும். ஆனால் சமைக்காத முட்டையில் அதிக அளவு பாக்டீரியா உள்ளதுங்க. முட்டையுடன் எண்ணெய் சேர்ப்பதால் அதிக அளவில் கொழுப்பு உடலை சேர்ந்து ஜீரண மண்டலத்தை பாதிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நமக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இரவு நேரத்தில் பச்சை முட்டை மற்றும் எண்ணெய் கலவையை வந்து சாப்பிடுவதனால மாரடைப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாலையோரங்களில் வண்டிகளில் வைத்து விற்பதனால் வாகனங்கள்ல இருந்த கூட வர அந்த தூசி புகை அனைத்துமே வந்து shawarma வுக்கு வந்து உபயோகிக்கும் கோழிக்கறியில் படிந்து விடுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதை தயாரிப்பவரின் கையில் இருக்கக்கூடிய பாக்டீரியா உணவு மூலம் நம் உடலுக்குள் எளிதாக சென்றுவிடும். சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் விற்காத எஞ்சிய shawarma க்களுக்கான கோழி மாமிசத்தை வந்து பார்த்திங்கன்னா குளிர்சாதன பெட்டியில் வச்சுக்கிட்டு அடுத்த நாள் எடுத்து தராங்க. கண்டிப்பாக பாருங்கள், இதெல்லாம் நம்ம சாப்பிடும்போது நமக்கு கெடுதல் தானே ஏற்படும். நன்றாக வேக வைக்கப்படாத அல்லது பழைய இறைச்சி வந்து எளிதில் கெட்டு போகக்கூடிய மயோனஸ், காலாவதியான சாஸ் ஆகியவை இந்த பாக்டீரியாக்களை உருவாக்கக்கூடிய விஷயங்களுக்கு காரணமாகவே இருக்குங்க. மேலும் இறைச்சியை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்துவது shawarma தயாரிக்கும் உள்ள ஒரு சூழல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மீண்டும் மீண்டும் அதை நமக்கு வந்து ஈட் பண்ணி தருவாங்க. அது ரொம்ப வந்து ஆபத்தானது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல பாக்டீரியாக்கள் அதிகமாக ஏற்படுது. இதனால் வைரஸ் ஃபீவர் வர வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து அடிக்கடி வந்து பாக்டீரியா வயிற்றுக்குள் செல்லும் போது சிறுகுடலின் தொற்றை ஏற்படுத்தி பெருங்குடலுக்கும் பரவுது. இதனால் நமக்கு வயிற்றுப்போக்குடன் காய்ச்சல், வாந்தி, குமட்டல், வயிற்று வலி, வியர்வை, தலைவலி, செரிமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இதனால் நமக்கு வந்து பாருங்க நரம்பு பிரச்சனை, சீரக செயலிழப்பு கூட ஏற்படலாம். கர்ப்பிணிகள், 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் இது மிகவும் வந்து ஆபத்தானது அப்படின்னே சொல்லலாம். எனவே மக்களே, இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம தவிர்த்து தான் ஆகணும். இல்லைன்னா நமக்கு வந்து எக்கச்சக்கமான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முக்கியமாக இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் தவிர்க்கப்பட வேண்டிய முதல் விஷயம் அப்படின்னாலே நீங்கள் கண்டிப்பாக shawarma வை தவிருங்க. இது போன்ற ஆரோக்கியமான தகவல், எந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கலாம், எதெல்லாம் தினமும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுடன் நான் தினம்தோறும் உங்களை சந்திக்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.